கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாகிய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, இந்த மனமகிழ்ச்சியான இந்த காலை ஆராதனை எங்களுக்கு கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பேர் பேராக நீர் ஆசீர்வதிக்கும்படியாக, கிருபை பாராட்டும்படியாக இந்த காலை ஆராதனை உம்முடைய கரங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வர தடைப்பட்ட பிள்ளைகளுடைய தடைகளை நீக்கி கொண்டு வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. தொடக்கம் முதல் முடியும் வரை தேவ ஆவியானவர் பொறுப்பெடுத்து நடத்தும்படியாக கிருபை பாராட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். உட்காருங்கள். தொடர்ந்து ஒரு பாடலை நாம் பாடுவோம். Praise the Lord. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும் ஐயா. நம்மளை மறந்து போகிறவர் அல்ல ஆண்டவர். அவருடைய தயவு நமக்கு இருக்கு. அவர் நம்மை நடத்துகிற விதம் வித்தியாசமாக இருக்கும். ஹல்லேலூயா. Praise the Lord. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் இந்த நாளே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் இந்த நாளே ஸ்தோத்திரம். பாவத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. பாவத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலகரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலகரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க எதுவும் இல்லை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க வேறும் இல்லை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். தாய் சந்தேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். உள்ளங்கையில் என்னை வரைந்தீர், உன்னதா எந்தன் புகழிடமே. உள்ளங்கையில் என்னை வரைந்தீர், உன்னதா எந்தன் புகழிடமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிறீரே என்றதாலே ஸ்தோத்திரம். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிறீரே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் என் இனிமே. நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் என் இனிமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். ஏழை என்னை உம் கையில் நின்று எவரும் பறிக்க இயலாதே. ஏழை என்னை உம் கையில் நின்று எவரும் பறிக்க இயலாதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை முற்றும் ஒப்புவித்தேனே, ஏற்று என்றும் நடத்துவீரே ஸ்தோத்திரம். என்னை முற்றும் தேனே ஏற்று என்றும் நடத்துவீரே ஸ்தோத்திரம். எப்படியும் உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே. எப்படியும் உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஹல்லேலூயா. அதிசயங்கள் செய்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. ஒரு கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் அதிசயம். Praise the Lord. நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன தேவன். ஹல்லேலூயா. தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்தின் தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் அவன் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழையின் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழையின் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அல்லேலூயா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும். அல்லேலூயா. நம்முடைய விசுவாசம் ஆண்டவர் மீது இருக்கும் பொழுது அதிசயம் நடக்கும். ஏன்னா அவரால், இயேசு கிறிஸ்துவினால் முடியாத ஒண்ணுமே கிடையாது. அல்லேலூயா. எல்லாருக்கும் உதவி செய்வார், ஜீவனை கொடுக்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் இந்த பூமியில வந்தார். ஹல்லேலூயா. ஆகையால் நம்மை உயிர்ப்பிக்கிறவர், நம்மை உருவாக்குகிறவர். ஹல்லேலூயா. நம்மை அதிசயங்களை காண செய்வேன் சொன்னவர். அப்படி அதிசயங்களை பார்க்கலாம் நம்முடைய வாழ்க்கையில். Praise the Lord. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன். இன்று நிறைவேற்ற வந்து விட்டார் என்று வாக்களித்தார் தேவன்.
இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி பிறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. வழி பிறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடர்களெல்லாம் இன்றே மறைந்திடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடர்களெல்லாம் இன்றே மறைந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். குறைகளெல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறைமகனாம் இயேசுவால் நடந்திடுமே. குறைகளெல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறைமகனாம் இயேசுவால் நடந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் மெய்யாய் பொழிந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் மெய்யாய் பொழிந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவார். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவார். வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வனாந்திரமே வழியாய் வந்தாலும் வல்லவரின் கரமே நடத்திடுமே. வனாந்திரமே வழியாய் வந்தாலும் வல்லவரின் கரமே நடத்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன், என்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில அதிசயத்தை பார்க்க முடியும். அதற்காகத்தான் நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு போல நம்மை தெரிந்து கொள்ளவில்லை, நம்மை ஒரு விசேஷித்தமானவர்களாக ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள், பயப்படாதிருங்கள். இயேசு என்றென்றைக்கும் கைவிடவே மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையின்படி தம் பிள்ளைகளுக்கு இறங்குவார். Praise the Lord. Hallelujah. Hallelujah. நாம் ஆராதனை செய்வோம். Praise the Lord. Hallelujah. கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, இம்மட்டும் எங்களை நடத்தி வந்தீர், எங்களுக்கு போதுமானவராக இருந்திருக்கிறீர், நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடத்தை கொடுத்தீங்கப்பா. சமுதாயத்தில் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீங்களே, அதை விட வேற சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அநேகர்களுக்கு எங்களை நீர் ஒரு சாட்சியாக நிலைநிறுத்தி வைத்திருக்கிறீங்களப்பா. உமக்கு நன்றிப்பா, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீர் தானப்பா. இந்த உலகத்தை நீங்க தானப்பா எஜமான, எல்லாவற்றுக்கும் எஜமான நீங்க தானப்பா. எங்கள் மீது கிருபை வைத்தீங்களாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. தேவரீர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
வந்தவர்கள் வந்த வண்ணமாக போகக்கூடாதப்பா. உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார்கள் அப்பா. ஒரு மனிதனை பார்க்க வரவில்லை, உம்மை பார்க்க வந்திருக்கிறார்கள். என் வாழ்க்கை மாறுமா? எனக்கு நீர் அதிசயங்களை செய்வீங்களா? என்னுடைய வாழ்க்கை நன்மையாக இருக்குமா? உமக்கு நன்றி சொல்லும்படியாக வந்திருக்கிறாங்கப்பா. வெட்கப்பட்டு போகவே கூடாது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுன்னு சொன்னீங்களப்பா. உங்களுடைய பிள்ளைகளுடைய துக்கத்தை சந்தோஷமா மாத்துங்க, சந்தோஷமாக மாத்துங்க. அது உம் உங்களால் மாத்திரம்தான் முடியும், எந்த மனிதனாலும் முடியாது. ஹல்லேலூயா. உம்மால் மாத்திரம். இயேசுவே என்னை ரட்சியும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று ஓயாமல் கத்தி கொண்டிருந்த மகனுக்கு நீ ஒரு நிமிஷத்துல விடுதலை கொடுத்தீங்க. ஒரு நிமிஷத்துல, ஒரே நிமிஷம் உனக்கு உமக்கு நீர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன். ராஜ்யம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது அப்பா. உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஆமென். ஹல்லேலூயா, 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 ஆமென். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். ஹல்லேலூயா, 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 ஆமென். வனபூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றென்றும் மாறாதே.
இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போகும், விசுவாசி என்றென்றும் நிலைப்பான். வனபூமி ஒழிந்து போனாலும் உன் வார்த்தைகள் என்றென்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போகும், விசுவாசி என்றென்றும் நிலைப்பான். ஹல்லேலூயா, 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 ஆமென். கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள், கிருபை எங்கள் மேல் ஊற்றுவீரே. ஆவி ஆத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள், கிருபை எங்கள் மேல் ஊற்றுவீரே. ஆவி ஆத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆமென். எல்லா மனிதர் ஆண்டவர் நீரே, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே. எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோமே, என்றென்றும் உம் ஆசீர் பெறவே. எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே. எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோமே, என்றென்றும் உம் ஆசீர் பெறவே. ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமைப்படுத்து. என்னை மகிமைப்படுத்துகிறவனை நான் மகிமைப்படுத்துவேன், என்னை கனப்படுத்துகிறவனை நான் கனப்படுத்துவேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் நம்மை கனப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்காக வைத்திருக்கிறார்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்தமைக்காக, காண செய்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய சமூகத்திலே வந்திருக்கிற பிள்ளைகளை தனித்தனியாக பேர் பேராக ஒப்புக் கொடுக்கிறோம். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உடைய சித்தம் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். சுகபலன் தாருங்க, ஆரோக்கியம் தாருங்க, பிள்ளையுடைய வாஞ்சைகளை நிறைவேற்றுங்கப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.